ஃபஸ்ட்டு ரெண்டாம் வாய்ப்பாடு, அப்புறம் மூணாம் வாய்ப்பாடு. இந்த ஆர்டர் படியே நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு, அப்புறம் மூணு. ரெண்டாம் வாய்ப்பாடு எழுதிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பத்து ரெண்டு இருபது. அடுத்து மூணாம் வாய்ப்பாடு. ஓர் மூணு மூணு, ரெண்டு மூ ஓர் மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மும்மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒம்பது மூணு இருபத்தேழு, பத்து மூணு முப்பது. இப்போ நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடு மூணாம் வாய்ப்பாடு எழுதியாச்சு. அதை சேர்த்து எழுத வேண்டியதான். இருபத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ஒன்பது. இங்கே மூணு நம்பர் வந்துச்சுனாவே ஃபஸ்ட் நம்பர் மட்டும்தான் ஃபஸ்ட்டில் எழுதணும். அதுக்கப்புறம் வர நம்பர் ரெண்டையும் கூட்டிக்கணும். எட்டு ஒன்று ஒன்பது, அஞ்சு பத்து ஒன்று பதினொன்று, எட்டு பன்னெண்டு ஒன்று பதிமூணு, ஒன்று பதினாலு ரெண்டு பதினாறு, நாலு பதினாறு ரெண்டும் பதினெட்டு, ஏழு பதினெட்டு ரெண்டு இருபது, ஜீரோ இருபது ஒன்று இருபத்தி ஒன்று. ஈஸியாக சாரி இது முப்பது, பதிமூணு முப்பது, இருபது மூணு இருபத்தி மூணு. ஈஸியாக இருபத்தி மூணாம் வாய்ப்பாடு எழுதியாச்சு. இதை எடுத்து ஆன்சர் எழுதிக்க வேண்டியதான். இதை பார்த்து நம்ம அப்படியே இந்த சைடு ஆன்சர் எழுதுனா இருபத்தி மூணாம் வாய்ப்பாடு எழுதியாச்சு. இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் ஐம்பது வாய்ப்பாடு எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள்.